இந்த வீடியோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்ருக்கேன். எப்படி சொல்கிறது, நிறையா ப்ளூப்பர்ஸ் நான் தனியாக இதுக்கு நான் அனுப்புகிறேன். ஏன்னா நான் அவ்வளோ. ஹாய் எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். My dear brothers and sister, இந்த மாதிரி உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்கன்னா, வாங்க படிக்கலாம். என்னடா அது இப்போ நம்ம வந்து படிக்க சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எப்பவுமே வந்து எனக்கும் படிப்பு ரொம்ப தூரம். ஆனால் வந்து பைபிள் சின்ன வயசுலேருந்து வாசிக்க சொல்லியிருப்பாங்க எங்கள் பேரண்ட் எல்லாம். சும்மா ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும் படிக்க, எழுத்து கூட்டி நான் படிப்பேன். அப்புறம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு அதை புரியாது. அதுக்கப்புறம் நான் சரளமாக படிக்க ஆரம்பித்தேன் லேட்டராக. தென் அப்பயும் எனக்கு புரியாது என்ன வசனம் சொல்ல வருதுன்ட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு, லேட் ரொம்ப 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 லேட்டாக தான் எனக்கு புரிஞ்சுது. அது வந்து நிறைய பிரசங்கத்தில் வந்து அந்த வசனத்தை விளக்கமாக சொல்லுவாங்க. ஓ இவ்வளோ இருக்குது அந்த வசனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் நானே எப்போ இதை தெரிஞ்சுக்கிறது, ஒருத்தர் அந்த வசனத்தை அந்த மீனிங் வந்து அவங்க சொல்லி அவங்க சொல்லிட்டு அந்த பிரசங்கம் சொல்கிறாருன்னா இது எனக்கு எப்படியாச்சும் இதை நான் இந்த வசனம் படித்து கர்த்தர் இதில் என்ன சொல்ல வராரு, நம்ம ஏசப்பா இதில் என்ன நமக்கு சொல்ல வராருன்னு சொல்லிட்டு இது எனக்கு எப்போ புரியும் அப்படின்ட்டு ரொம்ப வெயிட் பண்ணி ஜெபம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வந்து ரீட் பண்ணேன். ரீட் பண்ணோடனே தென் நான் எழுதி எனக்கு என்ன புரியுதோ அதை நான் எழுதுவேன். ஸோ அதை வந்து எனக்கு புரிதலை கொண்டு வந்தது. அந்த பேசிக்கே எனக்கு அப்படி தான் வந்தது. ஸோ then எனக்கு தெரிஞ்ச நான் படிக்கிற வசனத்தை எனக்கு புரிதல் எப்படின்றது இதை நான் பதிவு பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வசனத்தில் என்ன உங்களுக்கு புரிதல் இருக்கோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் நீங்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ let's see எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்துக்கலாமா? வாங்க படிக்கலாம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24 முதல் 30 வரை. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24 முதல் 30 வரை. வேறொரு உவமை அவருக்கு சொன்னார். என்ன உவமை பார்க்கலாமா? பரலோக ராஜ்யம் அந்த நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனோடே சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டு எஜமானுடைய வேலைக்காரன் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதை விதைத்தீரல்லவா? பின்ன அது களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான். அப்பொழுது வேலைக்காரன், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமை கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளரவிடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள்.
கோதுமையோ தன் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பதே என்று சொன்னான் என்றார். நம்ம வாசிச்சிருக்கும் போதே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ ஜீசஸ் வந்து என்ன நமக்கு சொல்ல வராரு, என்ன உவமை வந்து நமக்கு சொல்றாருன்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ 24 நம்ம வந்து ஜீசஸ் வந்து உவமை சொல்றாரு. இந்த 13th சாப்டர்ல ஜீசஸ் வந்து நிறைய உவமை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நான் ஒரு உவமையை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்றது வந்து மத்தேயு 13:24-30. இந்த உவமையில என்ன சொல்ல வராரு, ஜீசஸ் எதை நோக்கி இதை சொல்றாருன்னு சொல்லிட்டு அதை இப்போ ஒரு லிங்க் ஒன்று சொல்லிருக்கு. அந்த லிங்க் மூலியமா இந்த கதையை நம்ம புடிச்சுக்கலாம். ஸோ 24 வந்து இன்னும் ஆழமா நம்ம படிக்கலாம். ஸோ என்ன சொல்றாரு? வேறொரு உவமை அவர்களுக்கு சொன்னார். யாருக்கு? யார் சொன்னார்? ஏசப்பா. யாருக்கு? அங்க இருக்க ஜனங்களுக்கு. ஓகேங்களா? That's simple. Okay. So பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதை. ஓகேவா? That is one point. பரலோக ராஜ்யத்துல அவரோட இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க? நல்ல விதை. ஓகேவா? நல்ல விதையை விதைத்து மனுஷனுக்கு, ஓகேவா? யாருக்கு? மனுஷனுக்கு. மனுஷனுக்கு என்ன தேவைப்படுது? நல்ல விதையே இருக்கணும். எதுக்கு? பரலோக ராஜ்யத்திற்கு அந்த இடத்துல. ஓகேவா? அதுக்கு என்ன ஒப்பா இருக்கிறது? இப்ப புரிந்தா? That is the main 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 things. So நல்ல விதை பரலோகத்தில், சாரி, பரலோக ராஜ்யத்தில் தன் நிலத்தில் நல்ல விதை விதைத்து மனுஷனுக்கு தான் அது வந்து என்ன ஆகுமா, இடம் உண்டுன்னு சொல்றாரு. ஸோ அதுக்காக தான் அந்த உவமை வந்து அந்த குட்டி அழகான ஒரு ஸ்டோரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ 24 25th இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்டார்ட் ஆகும். படிக்கிறேன். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். ஓகே, மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு. ஓகே, இதுல வந்து யார் ஆட் பண்றாங்க? சத்துரு. ஓகே, சாத்தான், பிசாசு. ஓகே, கோதுமைக்குள் களைகளை வைத்து விட்டு என்ன பண்ணிட்டான்? போயிட்டான். ஸோ இந்த பயிர் விடுறது, அந்த பயிர் பண்ற அந்த இடத்துல எதை நம்ம கம்பேர் பண்ணி ஏசப்பா சொல்ல வராரு? ஓகேவா? அடுத்த வசனமே சத்துரு வந்துடுச்சு. ஓகேவா? என்ன வைக்கிறாங்க? கோதுமை விதை வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சத்துரு என்ன வச்சுட்டு போயிட்டாங்க? களைகளை வச்சுட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, கோதுமை, களைகள், இது ரெண்டும் தான் நம்ம என்ன பண்ண போறோம்? ஏசப்பா வந்து இன்னும் டீட்டெயிலா சொல்றாரு என்ன நடக்குதுன்னு பாருங்க. 26, பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட பொழுது, ஓகேவா, அது வந்து அது விதைச்சிட்டு போயிட்டான். போயிட்டு என்ன ஆகுது? அது வளர்ந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஓரளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டைம்ல தான் நமக்கு தெரியுது, எது நம்மளுக்கு வந்து தெரியும்ல, ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு என்ன செடி வந்து நம்ம வச்ச செடி வளரும் போது கூட சேர்ந்து ஒரு குப்பை செடியும் வளரும் பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி காணப்பட்டிருக்கு. ஸோ 27 வந்து வசனம் பாத்தீங்கன்னா, வீட்டெஜமானுடைய வேலைக்காரன். ஓகேவா? வீட்டெஜமானுடைய வேலைக்காரன், இந்த ரெண்டும் நீங்க பார்க்கணும். வீட்டெஜமான் யாரு? வேலைக்காரன். ஸோ இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவன் வேலைக்காரன் அவன் இடத்துல வந்து என்ன சொல்றாரு? ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில், உமது நிலத்தில், ஓகேவா, உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? Yes, of course. அப்போ ஏன் வந்து இந்த மாதிரி களையெல்லாம் வந்தது அப்படின்னு கேக்குறாங்க. சோ அதற்கு அவர் என்ன சொல்றாரு? அது வந்து யார் வச்சது? சத்துரு அதை செய்தான் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அப்பொழுது அந்த வேலைக்காரன், ஓகேவா, வேலைக்காரன் யாரை குறிக்கிறது? வீட்டு எஜமான் யாரை குறிக்கிறது? இது நம்ம பார்க்கலாம். வேலைக்காரன், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். சோ வேலைக்காரன் யாரு? வீட்டு எஜமான் யாரு?
எஸ், நமக்கு தெளிவா புரியுது. வேலைக்காரன்றது நான், நீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாருமே தான் வேலைக்காரன். வீடு எஜமான் யாரு? எஸ், அஃப்கோர்ஸ், டவுட்டே இல்லை, ஜீசஸ் அவர் தான். ஓகேவா? ஸோ நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ நீங்க வந்து எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி நம்ம செய்திகளை நம்ம இயேசுவை பத்தி பேசுறோம். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல பயிர் விடும்போது என்ன ஆகுது? சில களைகள் வளர்ந்துட்டு இருக்கு. அவங்க வந்து நல்ல விதையை நம்ம விதைச்சிட்டு இருக்கோம். அந்த விதையை சேர்ந்த கூட நிறைய குப்பைகளும் என்ன ஆகுது? விதைச்சு வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம அதை பாக்குறோம். நம்ம உடனே வந்து நம்ம அது சால்வ் பண்ண முடியாது. ஓரளவுக்கு நம்ம வளர்ந்த பிறகு தான் நம்மளுக்கு விளைச்சல் எப்படி வரும், எப்படி வரும்னு சொல்லிட்டு நம்ம ரிசல்ட் பார்க்குற டைம் தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, உங்களுக்கு வந்து விளக்கமா சொல்றேன். 28, அதற்கு அவன் சத்துரு அதை செய்தான் என்றார். ஓகேங்களா? அப்பொழுது வேலைக்காரன் அங்கு போய் அவர்களை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமை கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள் சொல்றார். சோ என்ன எதுக்காக அப்படி சொல்றாரு? ஏன் அறுப்பு காலத்துல வர அந்த அறுப்பு காலத்துல அந்த இடத்துல வந்து வளர விடுங்கன்னு சொல்றாங்க, அறுப்பு அந்த டைம்ல எடுக்க சொல்றாங்களே, ஏன் இப்ப வேணாம்னு சொல்றாரு? எஸ், இந்த இடத்துல தான் நீங்க என்ன பண்ணணும்? சிந்திக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கோதுமைன்றது வந்து ஏசப்பா என்ன சொல்ல வர்றாருன்னா நல்ல விதைகள் அப்படின்னு சொல்றாரு. கூட சேர்ந்து களைகள் சொல்றது வந்து நம்மளுக்கு ஏசப்பாக்கு விரோதமா செய்யுது. ஓகேவா? விரோதமா செய்யற எந்த செயலும் அது குப்பை தான், அது களைகள் தான், அது வந்து தீய செயல்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு தகாத காரியங்களை நம்ம செய்யும் போது நம்ம வந்து சில டைம்ல அதை அடிக்ட் ஆகிட்டு இருப்போம். அதை வந்து ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து தெரியும், நம்மளுக்கு இது தப்புன்னு தெரிஞ்சும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த வழியில போவாங்க. இன்னும் எவ்ரி கடவுள் நம்ம சொல்லியிருக்காரு, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் ரைட்டு அப்படின்னு நம்ம கடவுள் தெளிவா நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. நமக்கு தெளிவா தெரியும் எந்த வழி போனா தப்பு, எந்த வழி போனா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனாலும் சத்துரு அவங்கள விட மாட்டாங்க. சாத்தான் நல்ல வழியில அவங்க போனா கூட அவங்க டைவர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த சாத்தான் அந்த மனுஷனை டைவர்ட் பண்ணும்போது கண்டிப்பா அவங்க என்ன யோசிப்பாங்க, ஓகே இந்த வழி போய் தான் பார்க்கலாமே, இந்த ஓகே இதை செஞ்சுதான் பார்க்கலாமே, நம்ம ஏன் செய்யக்கூடாது, உலகத்துல எல்லாருமே செய்யறாங்க, நம்ம ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தாட் அது வந்த பிறகு அவ்வளவுதான். ஸோ களைகளும் கூட சேர்ந்து அந்த விதைகள் வளருது. So there is a meaning, difference meaning. ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஏசப்பா நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு அறுப்பு காலத்தில் வரவிட இவங்க வந்து நம்ம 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 பையன், நம்மளோட பையன், நம்மளோட பொண்ணு வந்துட மாட்டாங்களா, திரும்பி வந்துட மாட்டாங்களா, வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாரு நம்மளுடைய இயேசு. ஓகே, எஸ், இப்ப வந்து முடிக்க போறோம். 30ஆம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது நீங்க என்ன பண்ணணும், களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள். எஸ், ஜீசஸ் ஒரு அழகான ஒரு ஹிண்ட் சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. அறுப்பு காலம் எதை நோக்கி சொல்றாரு அப்படின்ட்டு அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அறுப்பு காலம் வேற எதுவும் இல்லைங்க, இரண்டாம் வருகை. இரண்டாம் வருகை காலத்துக்காக நம்ம இவ்வளவு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த காலத்து வரத்துக்கு முன்னாடி நம்ம எண்ணங்கள், தீய பாவங்கள், நம்மளோட சத்துரு விதைச்ச அந்த களைகளை வந்து எப்படியாவது அந்த காலத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அதை பிடுங்கி அதை சுட்டெரிக்க கட்டுகளாக நமக்கு கட்டணும் அப்படின்ட்டு ஜீசஸ் நம்மளுக்கு ஒரு ஒரு ஹிண்ட் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்ம God is always வாட்சிங் யூ. நம்ம எப்படி நம்ம வளர்றோம், நம்ம எதை நோக்கி நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம் சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு செயல், நம்ம ஒரு கரெக்டான வேல போனா கூட சத்துரு ஒரு பக்கம் நம்ம மைண்டை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். So be careful. நமக்கு எந்த செகண்ட்னாலும் நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு தருணத்தை நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஸோ பி கேர்ஃபுல். இந்த ஒரு வசனம் நம்மளுக்கு வந்து ஒரு ஜீசஸ் ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, ஓகே, it's very important. முதலாவது நீ என்ன பண்ணணும்? உங்களோட எண்ணங்கள், உங்களோட குப்பைகள், நீ விதைச்சிருக்கிற சத்து விதைச்சிருக்கிற அந்த குப்பைகளை நீ எடுத்து நீங்க வெளியே போடுங்க அப்படின்ட்டு சொல்றாரு. That is very important. Then think பண்ணுங்க, கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. ஸோ அதுக்கு அந்த சுட்டைகளுக்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தை சேர்த்து வையுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தை சேர்த்து வையுங்கள் அப்படின்ட்டு என்றார் என்பதை. That is very very important. So நம்மளுக்கு ஜீசஸ் இந்த குட்டி ஸ்டோரியை எவ்வளோ ப்ரீஃபாக அப்படி சொல்றாரு, ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. So be careful. நம்ம ஒரு அவரோட சித்தத்தின்படி நம்ம நடக்கணும். நடக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணணும்? தெளிவாக நம்ம இருக்கணும். சத்துரு என் நேரமும் அவனை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு இரண்டாம் வருகைக்காக நம்ம காத்துட்டு இருக்கிறோம். நம்ம மட்டும் இல்லை, நீங்களும் சரி, ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நாள் கூடிய சீக்கிரத்தில் வரதான் போகுது. So be ready. அதை வந்து முயற்சி பண்ணுங்க, நம்பிக்கிட்டே இருங்க. உங்களோட ப்ரேயர் தான் உங்களோட வல்லமை. கர்த்தர் உங்களை எப்பவுமே உங்க கூட இருப்பாரு. ஸோ இந்த எஸ் நம்ம டிஸ்கஷன் முடிஞ்சிச்சு. இதுதான் என்னுடைய புரிதல். ஸோ 24 to 30 ஏசப்பா இந்த அழகான ஒரு குட்டி ஸ்டோரியை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ உங்களோட புரிதல் எப்படி? இந்த வசனம் மூலியமா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் பார்த்தீங்களா? கர்த்தர் உங்க கூட பேசியிருப்பாரு. இந்த தருணத்துல நான் பேசும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்துக்கள் இருக்கும். ஸோ அந்த கருத்துக்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதை நான் ஆவலோடு நான் காத்துட்டு இருக்கேன். So it is finishing video. Yes, உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஸோ இதே போல அடுத்தடுத்த ஊமை ஏசப்பா என்ன சொல்ல வராருன்னு சொல்லிட்டு நம்ம என்னோட கருத்தை நான் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye. And one more thing, போயிடாதீங்க. இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்கேன். எப்படி சொல்கிறது, நிறையா ப்ளூப்பர்ஸ் நான் தனியாக அதுக்கு நான் அனுப்புகிறேன். ஏன்னா நான் அவ்வளோ இந்த வீடியோவுக்கு பின்னாடி இவ்வளோ கதை இருக்குது. ஸோ அதை நான் கண்டிப்பாக பதிவு பண்ணுவேன். ஸோ அதுவும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதை எப்படி நான் எடுத்திருக்கேன்ட்டு நீங்களே பாருங்களேன். So that is me, Sweety Mannas. Thank you. Bye.